வணக்கங்க. ஹண்ட்ரட் சட்னியில் எழுபத்தோராவது சட்னியாக திருநெல்வேலி traditional கத்திரிக்காய் கிச்சடி, அதாவது கத்திரிக்காய் சட்னி ரெசிபிங்க. இது வந்து எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய லைம் அளவுக்கு உள்ள புளி எடுத்து நல்லா கெட்டி புளி கரைசலாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நம்ம தக்காளி சே சேர்ப்போம். தக்காளி வேண்டாம்னு நினைக்கிறவங்க புளிக்கரைசலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து எப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து பெரிய கத்திரிக்காயை வாங்கி நல்லா பொடிசாக நறுக்கிட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு பெரிய பேனில் தண்ணி நிறைய விட்டு இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் தண்ணியை இருத்துட்டு கத்திரிக்காய் நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு மூணு பச்சை மிளகா, அதில் ஒரு நாலு தக்காளி பழம் போட்டு அதையும் நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த கத்திரிக்காய், இந்த பச்சை மிளகாய், இந்த தக்காளி மூணையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் சட்னி பதத்துக்கு அரைச்சிரும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அடுத்து அடுப்பத்தை வச்சு ஒரு பேனில் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் போட்டு தாளிக்கணுங்க. தாளிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டு அதை நல்லா வதக்கணும். அப்படி இருக்கப்பே இன்னொரு ஒரே ஒரு பச்சை மிளகா வாசத்துக்கு போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இருக்கப்பே நாலு பூண்டு பல்லை நல்லா பெரிய பூண்டு பல்லை எடுத்து நல்லா தட்டி அதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கணும். இதை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது, ஏன்னா அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா பெருங்காயத்தூள் நல்லா ஜாஸ்தியாக சேர்த்துக்கணுங்க. நல்லா வதக்கிடணும். அதையும் சேர்த்து வதக்கிடணும். வதக்கிட்டு இருக்கப்போ இந்த அரைச்ச கத்தரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி அந்த மூணு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த சட்னி பேஸ்ட்டை இதில் தூக்கி ஊற்றி, இந்த கரைச்சி வச்சுருக்க புளியும் தூக்கி ஊற்றி, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு, தனி மிளகாத்தூள் போட்டு, காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தர தரன்னு நல்லா கொதிக்க விடுங்க. கொ கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பச்சை கருவேப்பிலையும் நல்லா பச்சை கொத்தமல்லி தாராளமாக தூவி இறக்கிடணுங்க. இப்போ வந்து இது வந்து ஃப்ளேவரே நல்லா நல்லா இருக்குங்க. நார்மலாக நாலு இட்லி சாப்பிட்றவங்க வந்து இந்த சட்னி வச்சு சாப்பிட்றப்போ ஒரு எட்டு இட்லி அளவுக்கு நம்ம சாப்பிட முடியும். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.